வணக்கம், தமிழ் மேசையினூடாக மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சையில் ஐரோ ஆசிய படம் குறித்தலுக்கான விடைகளை பார்த்துருவோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு படம் தான் கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கேட்டிருந்த இடங்கள் ரோமாபுரி, போர்த்துக்கல், செங்கடல், பம்பாய், மலாயா தீபகற்பம், ஜப்பான் தீவுகள். இந்த இடங்களை தான் குறிக்க போகிறோம். வாங்க குறிக்கலாம். ரோமாபுரி என்றது வந்து இத்தாலியினுடைய தலைநகரத்தான் ரோமாபுரின்னு சொல்லுவாங்க, ரோம்னு சொல்லுவாங்க, வத்திக்கானு சொல்லுவாங்க. இத்தாலியில இருக்குது, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அடிக்கடி கேட்கப்படுற இடம். போர்த்துக்கல்ன்றது ஒரு நாடு. இதில் குறிச்சிருக்க மாதிரி முழுக்க குறிக்கணும், மார்க் பண்ணி நீங்கள் அம்புக்குறி போட்டு எழுதி காட்டணும். செங்கடல் வந்து ஏற்கனவே நிறைய படங்களில் பார்த்துட்டேன். செங்கடலையும் மத்திய தர கடலையும் இணைக்கிறது சுயஸ் கால்வாய். செங்கடல் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், மிக முக்கியமான ஒரு இடம். மும்பாய் அல்லது பம்பாய் என்று கேட்டிருப்பாங்க. இது வந்து இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில், அதாவது வட இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில் இருக்கிற ஒரு முக்கியமான நகரம். அதற்கு அடுத்தது மலாயா தீபகற்பம். மலாயா தீபகற்பம்ன்றது வந்து சுமாத்ரா தீவுக்கு மேலே இருக்கிற இந்த இடத்தை தான் நாங்கள் மலாயா தீபகற்பம் என்று சொல்லுவோம். கடைசியாக ஜப்பான் தீவுகள் கேட்டிருக்காங்க. ஜப்பான் தீவுகள் நான்கு தீவு முக்கியமாக இருக்குது. அதாவது கியூசு, கொன்சு, சிக்கேகு, கொக்கைடோன்ற இந்த நான்கு தீவுகளை தான் ஜப்பான் தீவுகள்னு சொல்லுவோம். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.